கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 60:14. உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலினுடைய பரிசுத்தரின் சியோன் என்றும் சொல்லுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினம் எப்பேற்பட்ட ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்குறார் பத்தியா? இன்றைக்கு நம்மளை ஒடுக்கினவங்க எல்லாம் நம்மளை இன்றைக்கி கசக்கி பிழிந்து நம்மளை வாழ விடாதபடி அநேக காரியங்களை தடை பண்ணவங்க எல்லாம் வந்து இன்றைக்கி உன்னிடத்துல வந்து உன்னை பணிந்து உன்னை என்ன சொல்லுவாங்கன்னா, கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தன் சியோன் என்றும் இன்றைக்கு உங்களை சொல்ல முடியாது கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. நிச்சயமாகவே நீ ஆண்டோட பிள்ளை தான், கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று சத்துருக்குடைய வாயிலே தேவன் வார்த்தையை இன்னைக்கு போடுற காலம் தான் இன்றைய தினம். அல்லேலூயா. நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக வருவாங்க. உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாரோ, நிந்தைகளை இன்னைக்கு ஏற்படுத்தினாரோ, அவர்களாகவே உங்களிடத்துல வந்து இன்னைக்கு நீ கர்த்தருடைய பிள்ளை, தேவன் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லும்படியாக கர்த்தர் இன்னைக்கு வைப்பார். அல்லேலூயா. இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சியோன் என்று சொல்லுவார்கள். ஆமே. நம்புங்க, வார்த்தையின்படி உங்களுக்கு இன்றைக்கு ஆக போகுது. என்ன அசட்டை பண்ணினவங்க உங்களை எல்லாரும் உன் காலடியில் வந்து உன் காலில் விழுந்து பணிந்து கொள்வார்களாம். பாருங்கள், சத்துரு எப்படியெல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு ஒடுக்கிறார் பார்த்தீங்களா? இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சாட்சி உண்டாயிருக்கும். நிச்சயமாய் உன்னை ஒடுக்கினவர்கள் உங்களை தேடி வருவாங்க. அவர்கள் வந்து நீ தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லும்படியாக இந்த நாளில் கர்த்தர் வைக்க போகிறார். நிச்சயமாய் நம்புங்க, இது கர்த்தருடைய வார்த்தை. விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.